Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் நூத்தி பதினெட்டு எட்டு. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நம் வாழ்க்கையிலே பல நேரங்களில் மனிதர்கள் இந்த உதவியை செய்வார்கள், இவர்கள் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வார்கள் என்ற பல நம்பிக்கைகளோடு நாம் ஜீவித்து கொண்டு இருக்கலாம். ஆனாலும் மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் ஜீவனுள்ள தேவன் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, பல சூழ்நிலைகளிலே மனிதர்கள் வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். ஆனால் அவைகளை நிறைவேற்றுவார்களா தெரியாது. ஆனால் கர்த்தர் தாம் வாக்கு ப வாக்குத்தத்தம் பண்ணினதை நிச்சயமாகவே நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே கர்த்தர் பேரில் நமது விசுவாசத்தை வைப்போம். அவருடைய வாக்கு தத்தங்களை உறுதியாக பற்றி பிடித்து கொள்வோம். கர்த்தாவே, எனக்கு இப்படிப்பட்ட உதவிகளை செய்யும் என்று அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமது சத்தங்களை கேட்டு ஜெபங்களை கேட்டு உதவி செய்ய வல்லவராய் இருக்கின்றார். எனவே உலகில் உள்ள மனிதர்களை நம்புவதை தவிர்த்துவிட்டு கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்ற இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் நமது விசுவாசத்தை கர்த்தர் மீது வைப்போம். அப்பொழுது நமது தேவைகள் யாவும் சந்திக்கப்படும். அவர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம்மையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணித்து அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று இன்று எங்களுக்கு நீர் உறுதியாக சொன்னதற்காக நன்றி அப்பா. நாங்கள் பல சூழ்நிலைகளிலே உம்மை நாங்கள் நம்பாமல் மனிதர்களை நாடி செல்லும் பொழுதெல்லாம் நீர் கர்த்தாவே உமது மீது விசுவாசம் வைக்க வேண்டும் என்று விரும்புகிறீர். நாங்கள் இன்று முதல் உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மிடமிருந்தே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு உம் மூலமாகவே நாங்கள் பலருக்கு ஆசீர்வாதமாக இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.